உலகின் பிரபலமான 10 கடல்கள், அறிவும் அற்புதமும் கலந்த நீர்க்கதை. Welcome to Arima Media. 10வது பெர்ஷியன் வளைகுடா, எண்ணெய் செல்வத்தின் மையம், ஆழமான வரலாறும் பொருளாதார முக்கியத்துவமும் கொண்ட கடல். ஒன்பதாவது கருங்கடல், ஐரோப்பா மற்றும் ஆசியாவை இணைக்கும் மர்மமிக்க கடல், பழம்பெரும் நாகரிகங்களின் சாட்சியம். எட்டாவது சிகப்பு கடல், அதிசயமான பவளப்பாறைகள், நீலத் தெளிவு, மூழ்கி நீந்துபவர்களின் சொர்க்கம். ஏழாவது அட்ரியாடிக் கடல், இத்தாலி மற்றும் குரோஷியா இடையே அமைந்த அழகிய கடற்கரை உலகம். ஆறாவது மத்தியதரைக் கடல், உலக வர்த்தகத்தின் இதயம், 1000 ஆண்டுகளாக நாகரிகங்களை இணைத்த பெரும் கடல். ஐந்தாவது பால்டிக் கடல், பனியின் அழகை தாங்கி நிற்கும் வட ஐரோப்பாவின் குளிர்கடல். நான்காவது கரீபியன் கடல், வெப்பமண்டல சொர்க்கம், நீல நீர், தீவுகள், சூரிய ஒளி, சுற்றுலா ஆர்வலர்களின் கனவு. மூன்றாவது பசிபிக் கடல், உலகின் மிகப்பெரிய கடல், அதிரடியான ஆழமும் உயிரின வகை பலத்தாலும் பிரபலமானது. இரண்டாவது அட்லாண்டிக் கடல், புதிய உலகைக் கண்டுபிடிக்க வழிகாட்டிய வரலாற்று சிறப்புடைய கடல். முதலாவது இந்தியப் பெருங்கடல், நம் இந்தியாவின் பெருமை. வர்த்தகம், கலாச்சாரம், சக்தி அனைத்தையும் இணைக்கும் உயிர்கடல், அறிவும் அற்புதமும் கலந்த கடல்களின் உலகம். இதுதான் நம் பூமியின் நீர்க்கதை. இத்தகைய பயனுள்ள மற்றும் அறிவூட்டும் வீடியோக்களை காண ArimaMedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.